ஆப்போசிட்டா திங்க் பண்ணணும். நீங்க நிம்மதி இல்லாம இருங்க, சந்தோஷம் இல்லாம இருங்க, பணம் இல்லாம இருங்க, ஆனா நிம்மதியா இருக்க நம்புங்க. உங்கள் மனத்திடம் பொய் சொல்லு. சந்தோஷமா தான் இருக்கேன், அதுக்கு என்ன இப்ப? ஏன்னா அதுதான் நமக்கு ஏத்தாப்புல இருக்க விரும்புறான். உன்னை கஷ்டப்படுத்தணும், பயமுறுத்தணும், நீ வந்து பணம் இல்லாத நிலையில இருக்கிறத பார்த்து ஃபீல் பண்ணணும். எதற்கும் ஃபீல் பண்ண வேணாம். நம்மளோட ஃபீலிங்ஸ் பாசிட்டிவா இருந்ததுன்னா உண்மையிலுமே பணம் வரும். ஏன் நம்மளுடைய கஷ்டத்தை வெளியில சொல்லி நம்ம கஷ்டப்பட்டு அது அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சு அடுத்தவனுக்கு ஏன் ஒரு சந்தோஷம் நம்ம கொடுக்கணும்? கொடுக்காதுன்ற இன்னிலிருந்து கொடுக்காத, சந்தோஷமா இருக்கும். ஆமா இல்ல இப்ப என்ன, இப்ப நான் சந்தோஷமா தான் இருக்கேன், ஆனா உனக்கு என்ன ப்ராப்ளம்? அப்ப சந்தோஷம், பணம், செல்வம், சுபிட்சம், நிம்மதி எல்லாம் வரணும். அதுக்கு என்ன பண்ணும்? நம்மள்ட்ட இருக்கிற நெகட்டிவை தூக்கி எறியணும். அது என்னது? பயம். பயம் வந்து எப்படி நான் சொல்றேன்னா, எதிர்காலத்தை பற்றிய பயம் இருக்கு. இது மூணுமே இருக்கு. இதை நான் போக போக கிளியரா உங்களுக்கு சொல்லித்தரேன். எதிர்காலத்தை பற்றிய பயத்தை விட்டொழிக்கணும். ரெண்டே ரெண்டு விஷயம் தான். கடந்த கால கவலை, எதிர்கால பயம். இது ரெண்டும் இல்லைன்னா நம்ம வந்து லைவ் மூமெண்ட், இந்த நிமிஷம் உங்க கையில இருக்கு, இதை வந்து என்ஜாய் பண்ணுங்க.